அன்பர்களே வணக்கம். நாம் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறது எதிரிகளிடமிருந்து நம்மளை பாதுகாக்கிறதுக்கும், எதிரிகள் போட்ட கட்டுகளை அறுக்கிறதுக்கும், நமக்கு இருக்க எதிரிகள்னால நமக்கு வந்த தடைகளை வந்து அறுக்கிறதுக்கும் உள்ள முறையை தான் இதில் பார்க்க போகிறோம். சரிங்களா? அதில் நம்ம காளியை வச்சு இந்த முறையை நம்ம பண்ண போகிறோம். ஏன்னா காளி வந்து உடனே பலன் தருவாள். அதனால தான் நம்ம இப்போ காளியை வச்சு பண்ண போகிறோம். இப்போ இதுக்கு முன்னாடியான வீடியோவில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பேன். அது வந்து எதிரிகளை வந்து எப்படி நம்ம ஸ்தம்பிக்க வைக்கிறதுன்னுட்டு, எதிரிகளை வந்து நமக்கு நம்ம வழிக்கு வராமல் எப்படி ஸ்தம்பிக்க வைக்கிறாங்கன்ட்டு அந்த முறையை பார்த்துருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா எதிரிகள் நம்மளை தாக்கிட்டான், நம்மளுக்கு தடையே போட்டுட்டு இருக்கான் வியாபாரத்தில், தொழிலில், அப்புறம் திருமண தடை, அப்படி வீட்டில் எது எடுத்தாலும் தடைகளாக இருந்துக்கிட்டு இருக்கும். எந்த ஒரு விஷயமும் பண்ண முடியாது. எப்போ போனாலும் ஜாதகம் நல்லாயிருக்கும், ஆனால் நமக்கு போயிட்டு எது பண்ணாலும் தடையாக இருக்கும். ஒரு தொழிலை தொடங்கினா அதுலேயும் தடை வரும். எப்படியாவது ஒரு எதிரிகள் வந்து முளைச்சிக்கிட்டே இருப்பான். அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கிறப்ப இந்த முறையை நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். சரிங்களா? இதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, காளிக்கு முதல்ல ஒரு பூஜை பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா, மொத்தம் இது ஒரு 48 நாள் இந்த மந்திரத்தை படிச்சிங்கன்னா எளிமையாக உங்களுக்கு இருக்கிற தடைகள் எல்லாமே உடஞ்சிடும். இல்லைன்னா ஒரே நாளாக நீங்கள் படிப்பீங்கன்னு காளிக்கு வந்து ஒரு பெரிய படையல் போட்டுடணும். சேவல்லாம் அறுத்து படையல் போடணும். அது எப்படி போடணும்னா, ஒரு விநாயகரை முதல்ல வணங்கிக்கிட்டு வெத்தலை பாக்கு பழம் எல்லாம் வச்சுட்டு, அப்புறம் ஒரு கருப்பு கலர் சேவல், அந்த மாதிரி ஒரு சேவல் எடுத்துக்கணும். இப்போ முதல்ல ஊதுபத்தி எல்லாமே பொருத்தி வச்சுட்டு இந்த காளிக்கு வந்து ஒரு வாழை இலையை விரித்து அதில் வந்து கோழியை அறுத்து ரத்தத்தை விட்டுக்கிட்டு அப்புறம் தான் நீங்கள் உட்காந்து மந்திரம் படிக்கணும். அப்புறம் கடைசியாக அந்த கோழியை நீங்களே சமைச்சு சாப்பிட்டுக்கலாம். ஒன்றும் எந்த தப்பும் கிடையாது. அதற்குண்டான முறையை பார்ப்போம். இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு அமாவாசைக்கும் பண்ணாலும் சரி, இல்லைன்னா ஒவ்வொரு பௌர்ணமிக்கு பண்ணாலும் சரி, எப்படியோ இப்போ அமாவாசைக்கு பண்ணுறப்ப கொஞ்சம் பவர் அதிகமாக இருக்கும். சரிங்களா? அதனால் நைட்டு வேளையில் பண்ணுங்கள். இரவு நேரத்தில் ஒரு 12 மணிக்கு அந்த பூஜை ஒரு தடவை பண்ணாலும் போதும். இல்லைன்னு ஒரு 108 ஊர், இல்லைன்னா முடிஞ்சவங்க 1008 ஊர் கொடுத்தாலும் தப்பு இல்லை. சரிங்களா? எதிரி எந்த அளவுக்கு பலமாக கட்டு போட்டிருக்கானோ, தடை பண்ணி வச்சுருக்கானோ நம்ம விஷயங்களெல்லாம் அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பண்ணிக்கணும். சரிங்களா? அதுக்கு உண்டான மந்திரத்தை இப்போ நம்ம பார்ப்போம்.
ஓம் கமலவள்ளி ஆங்கால காளி வீர உத்தண்ட வீரமகாளி உன் உதரவாயும் எரிந்த கண்ணும் ஏறிய பார்வையும் சிங்க வாகனத்தில் ஏறி என் முன்னே வா வா, எந்த தடையும் அறு அறு முறி முறி கவ்வு கவ்வு சீக்கிரம் சீக்கிரம் சுவாகா. இந்த மாதிரி நீங்கள் படிக்கணும். சரிங்களா? மறுபடியும் ஒரு தடவை வேணா சொல்கிறேன். ஓம் கமலவள்ளி ஆங்கால காளி வீர உத்தண்ட வீரமகாளி உன் உதிரவாயும் எரிந்த கண்ணும் ஏறிய பார்வையும் சிங்க வாகனத்தில் ஏறி என் முன்னே வா வா, எந்த தடையும் அறு அறு முறை முறை கவ்வு கவ்வு சீக்கிரம் சீக்கிரம் சுவாகா. இந்த மந்திரத்தை ஒரு 108 முதல் 1008 வரை கொடுக்கணும். நீங்கள் இதை ஒரே நாளாக செய்தாலும் சரி, இப்போ 48 நாளாக செய்தாலும் சரி. 48 நாளாக செய்கிறப்ப டெய்லியும் கோழியெல்லாம் அறுத்துட்டு இருக்க முடியாது. அதனால் டெய்லியும் ஒரு எலுமிச்சம்பழம் ஒரு முட்டை அந்த மாதிரி நீங்கள் ஒரு பலி கொடுத்துக்கிட்டு நீங்கள் ஆரம்பிக்கணும். சரிங்களா? அப்புறம் எதிரி உங்களுக்கு கண்ணுக்கு தெரியும் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அவனோட பேரை அந்த முட்டையில் எழுதிடணும். முட்டையில் எழுதிட்டு அந்த முட்டையை வந்து காளிக்கு முன்னாடியே உடச்சி விட்டுறணும். அப்போ அந்த விஷயம் உடனே உடனே அவனுக்கு போகும். அவன் அதுக்கு மேலே அவன் உங்களுக்கு தடை போட மாட்டான். சரிங்களா? அதனால் அந்த முறையை நீங்கள் பயன்படுத்துங்க, வெற்றி கிடைக்கும். நன்றி, வணக்கம். மேலும் இது பற்றி அறிய நமது சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.